எப்படியும் ஒரு ஐம்பது மான் இருக்குமா? இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கண்டிப்பாக ஒரு முப்பது மானாவது இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே இடத்துல எல்லா உணவுக்காக வேலி வரைக்கும், ரோடு வரைக்கும் வந்திருக்கு. இது மாதிரி கிரிவலப்பாதையில் நிறைய இடத்துல இருக்குது மானு. பகலாக இருந்தால் நல்லா தெரியும், நைட் டைம்ன்றதால அவ்வளோவா தெரியல. டார்ச் அடித்தா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுன்றதால டார்ச் அடிக்கல நம்ம. அது பாருங்க, ஆனால் நிறையா உள்ள.